ஆரம்பிக்கலாங்களா?
இவங்க ஒரு செலவு செய்வாங்க, ஓகே, அவங்களுக்கு அது இயல்பா இருக்கும், நமக்கு பக்குன்னு இருக்கும்.
ஸ்நாக்ஸ் வாங்குறது சார் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்குள்ளே வாங்கினா போகிறதா சார். எப்போ போனாலும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இப்படி தான்.
பால் வாங்குறது பத்து ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன்.
எங்களே இருக்க நீ.
அவங்க அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். இருக்கிறது நாலு பேர், பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே. நான் வீட்டுக்கு வந்து அந்த பத்து ரூபா பாலை ஊற்றிட்டு அதுக்கிடையே அந்த கவர் இருக்குல்ல சார், பால் எவ்வளோ இருந்துச்சு அதுக்கிடையே தண்ணி பிடிச்சிருவேன்.
ஒரே கிளாஸ சரிபாதியா ஒரு கோடு போட்டு பிரிச்சிருக்கேன்.
பசங்களுக்கும் அவங்களுக்கும் ஊற்றி கொடுத்துருவேன். இருந்தால் நானும் கொஞ்சம் குடிச்சுக்குவேன்.
கோடு வரல.
ஆனா அவங்கள பால் வாங்கிட்டு வர சொன்னா அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு.
அந்த பால் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
வேர்த்துரும் சார் அப்படியே போச்சு அரை லிட்டர். அப்பனா இன்னைக்கு வந்து ஐம்பது ரூபா போச்சு.
ஐம்பது ரூபானா அஞ்சு நாள் வாங்க வேண்டிய பால்
போச்சு ஒரு வாரத்துக்கு. அப்ப சண்டே லேட்டா தான் எந்திரிப்பானுங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி ஆறு நாள்.
வாயை சும்மா இரு, வாயை வாழ வாழ
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஒரு ஃபிக்ஸட் பட்ஜெட் தான் இருக்குன்றப்போ அவங்க ஆட்டோன்னு சொல்லும்போது ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு two hundred two fifty spend ஆகும்போது டக்குன்னு ஒரு மாதிரி இருக்கும்.
ஃப்ரெண்டோட ஒய்ஃப்லாம் என்கிட்ட புலம்புவாங்க, அக்கா அவர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி தான் போடுறாரு, அவர் எனக்கு ஒரு மந்த்துக்கே டூ ஜிபி தான் சார் நெட் போடுவாரு.
இதுக்கப்புறம் இவனுக்கு மரியாதையா இல்ல.
நான் சின்ன வயசுல வளர்ந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல ஜீரோல இருந்தேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஸோ நீடை தாண்டி ஒரு சில விஷயம் எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்ப்ளஸ் மட்டும் நான் கட் பண்ணுவேன்.
அதிக பணம், அதாவது சர்ப்ளஸ் மணி, நம்ம சமூகத்தை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சது.
இப்போ எங்கள் அக்காவுக்கு ஒரு கல்யாணம் பண்ண கடன் இல்லாமல் பைக் ஒன் லேக்ல லேண்டு லோன் போட்டு வாங்கினேன், வீடு கட்டிட்டேன், கல்யாணம் பண்ணேன்.
உன்னை காப்பாத்த வந்த தேவதூதன்டா அவன், தேவதூதன்டா.
ஸோ அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணனால தான் ஸோ நான் இந்த லெவலுக்கு இவ்வளோ சீக்கிரமாக வர முடிஞ்சுது.
என் பையனுக்கு ஸ்வீட் வேணும், அது என்னவா வேணா இருக்கலாம். அப்பா சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டாருன்னு வீட்டுக்கு வந்துருவான்.
என் வீடு பக்கத்துல இருக்கு, வரியா?
கடைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் டோனட், வேஃபல்ஸ்.
இல்ல இல்ல டோனட் கிடையாது, அஞ்சு ரூபா வாங்கினாலும் அதே தான் பண்ணுவாங்க.
பண்ணி
என்னடா சொன்ன?
ஒரு விஷயம் பண்றேன் எனக்கு சாக்லேட் கிடைக்குதுன்றது வேற, நான் கடைக்கு போனாலே எனக்கு சாக்லேட் கிடைக்குன்றது அதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
கேட்ட உடனே எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் சார்.
கேட்டோனே நீ எதுவும் வாங்கி கொடுக்காத.
மடப்பயல.
ஆக்சுவலா நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் வந்து இது ரிவார்டுங்கிற பேர்ல நம்ம என்ன பண்ண பண்றோம்னா, நான் ஏதாவது பண்ணா இது தருவேன்.
இதுதான் தவறான விஷயம்.
கொஞ்சமா ஆயில் யூஸ் பண்ண தோசைக்கு ரொம்ப லைட்டா தாங்க சார், கரண்டி தொட்டு லைட்டா
அப்படி சும்மா கரண்டி தடவி விட்டுறதா?
காசு கொடுக்காத என்ன வாங்க ஐயா கைவசம் ஒரு ஐடியா இருக்கு.
தள்ளுங்க
சார். ஃபுல்லாமே பாமாயில் தான் சார். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு டென் டேஸ்ல சீக்கிரம் போயிட்டு எனக்கு ரேஷன்ல போய் எனக்கு வாங்கி கொண்டு வந்துருங்க.
சிந்தாம ஒத்துமாய்.
எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
சார், ஒரு பத்து வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
ஆ கண்டிப்பா சார்.
வீட்ல தனியா தானே இருக்கும், எதுக்கு துணின்னு கழட்டி வச்சிட்டேன்.
தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், பெரிய நாள் எவ்வளவோ இருக்கே.
இல்ல சார், நான்
வாங்க மாட்டேன் சார்.
அதான் ஏன்
கஞ்சத்தனத்துல உன்னையே மிஞ்சிட்டான்.
ஆமா.
இப்போ இது எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்
சார்? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும்.
அட பேஜில போவான்.
இந்த சட்டை பேண்ட்டை போடுறதுக்காகவே நீங்க எவ்வளவு காலமா டயட்ல இருக்கீங்கன்னு வேற எனக்கு தெரியல.
சார், நான் மேரேஜுக்கு முன்னாடி
கல்யாண ஷர்ட்டே இன்னும் இருக்கு சார், அதே ஃபிட்டோட.
கண்டிப்பா சார்.
இப்பதான் டிக்கி குண்டா இருக்கு.
அடுத்து எப்ப Dress வாங்குறதா இருக்கீங்க?
என் பசங்க பையனு என் பையனுக்கு கல்யாணம் ஆகிறப்ப வேணுமானா ட்ரை பண்றேன் சார்.
பாத்தியா தேங்காய் பூத்தால எனக்கு திமிர.
ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இட்லி பொடிக்கு பாதாம் முந்திரியா?
இல்ல, அது எனக்கே ஷாக்கியா தான் இருக்கு.
ஆமா சார்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு
சார். எங்க வீட்ல பாதாம்லாம் போட்டு தான் சார் வறுத்து அரைப்பாங்க. அதை விடுங்க சார்.
அப்ப அப்ப உங்களுக்கு பூரா பயில கஞ்சனா தான் தெரியும்
சார்.
பொடி மட்டும் சார். அவர் அந்த ஒரு பாயிண்ட வச்சுதான் சார் இப்ப என்ன மடக்கலான்னு இன்னைக்கு வந்திருக்காரு.
சார். இல்ல சார்.
இல்ல. ஆமா,
பக்கோடா குருமா பண்ணுவாங்களா சார்? ஆனா எங்க வீட்ல வந்து முந்திரி பக்கோடா தான் குருமா பண்ணுவாங்க. இந்த வெங்காய பக்கோடா அதெல்லாம் கிடையவே கிடையாது.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
அவர் கொஞ்சம் ஹை பேத்தி சொல்றாரு சார்.
சார் கிலோ கணக்குல வாங்கி வச்சிருக்காங்க சார் வீட்ல.
என்ன எங்க சத்தம்?
நான் சும்மா தமாஷ் பண்ணிக்கிற கழுத, தமாஷு.
எங்க அப்பா லிஸ்ட் கொடுத்தாங்க இவங்க. சும்மா ரஃபா கால்குலேட் போட்டாங்க, ஒரு அறநூறுவா பில் போடாது ஒரு நேரத்துக்கு. பன்னீர், அதுக்கான ஃப்ரெஷ் க்ரீமு என்னென்னமோ சொன்னாங்க. எங்க அப்பா வந்து நீ எதுவுமே செய்ய வேணாம், நீ தோசை ஊத்துமான்னு சொல்லிட்டாங்க.
சும்மா நானா பேசிக்கிட்டேன்.
இவங்க ஒருவேளை நாங்க சென்னைக்காரங்க, நீங்களாம் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு மாதிரி அதுல காட்டுறாங்களா அவங்க ஸ்டைல?
ஆமா சார்.
வீட்டுக்கு வாங்க,
இன்னைக்கு ஏதாவது விசேஷம் இருக்குதா?
அப்படி கிடையாது சார். இவர் இவ்வளவு நேரமா கஞ்சம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இவர் மகா கஞ்சங்கிறதே இவங்க எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு தெரியும்.
நான் குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க. அது அது பேர் என்ன? ஒரு
செத்தான் சிவனாண்டி.
இது ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரம் கொடுத்து வாங்கினாங்க. ஒரே நாள் கூட யூஸ் பண்ணவே இல்லை.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? எட்நூறுவா இல்லையா?
குற்றவாளியே ஒரு லட்சம் இல்லை இரண்டு லட்சம் வாங்கியிருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். ஆகையால் தாமதிக்காமல் தண்டனையை உடனே வழங்குமாறு தாழ்மையிட கேட்டுக்கொள்கிறேன் என்பவரானர்.
School bag.
அந்த இன்னொரு பேக் வாங்கணும்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்ல. ஏன்னா இவனுக்கு மட்டும் வாங்கணும்னா ரெண்டு பேருக்குமே சேர்ந்து வாங்கணும்.
சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒரு பப்ளிக் செக்டர்ல ஒர்க் பண்றேன் சார்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
First anniversary, next day lovers day ஆச்சு. ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ், லவ் பண்ணி யாரும் இல்லை.
நீ ஒண்ணும் பயப்படாத.
வேலண்டைன்ஸ் என்னைக்கு பூ கொண்டாந்து கொடுக்கறப்ப அது விலை என்னன்னு ஒருத்தர் கேட்டா ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு.
என்னது வேலண்டைன்ஸ் என்ன கொடுத்தப்ப வெறுத்து தோல். ஆமா, அந்த பையன் காலேஜ்ல லவ்வே பண்ணாம ஸ்ட்ரைட்டா ஒய்ஃபை லவ் பண்ணிருக்கான். தம்பி நீங்களே பெட்ரு.
யார் ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் லவ் செட் ஆகாது உண்மையிலே. அவன் அவன்லாம் லவ் பண்றதுக்கே தகுதி இல்லை.
அவரோட பர்ஸ்
என்ன இளவுடா இது.
இப்போ ஒரு பர்ஸ் ஒண்ணு வாங்கிட்டா தான் என்ன?
இது பார்த்துட்டு இருக்கேன் சார், வாங்கிறது.
என்னங்க இடம் வாங்குறது மாதிரி சொல்றாரு.
கருப்பேன் குசும்புக்காரன்.
இது ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க நாலு பேர் என்னை பாக்குறாங்க சார். நான் பிரஷ் அப்படி புடிச்சிக்கிறேன் சார். அவங்க வச்சு அழுத்துறாங்க, வரவே இல்லை சார்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இதான் வருதேம்மா.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.